திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஜேஷ்டாயாம் ஸ்ராவண்ஜாத்தம் வன்யா லப்த பிரபோதகம் யதீந்திர பாதுகா சக்தம் கொங்கிலாச்சாரியம் ஆஸ்ரயே. கொங்கில் பிராட்டி பெற்றெடுத்தவராய் ஆவணி கேட்டையிலே அவதாரம் பண்ணினவர் யதீந்திரரான ராமானுஜரனுடைய பாதுகையை பக்தி பண்ணக்கூடிய கொங்கில் ஆச்சான் சுவாமியை நான் பற்றுகின்றேன், ஆசிரியிக்கின்றேன், வணங்குகின்றேன் என்பது இந்த தனியனுடைய அர்த்தமாகின்றது. ஆவணி கேட்டை கொங்கிலாச்சான் சுவாமியினுடைய திருநக்ஷத்திரம். சுமார் ஆயிரத்தி எழுபதாவது ஆண்டு குலோத்துங்கன் அரசாண்டு வந்தக்கூடிய சமயம். வைஷ்ணவத்தை பொறுக்காத சில வித்வான்கள்லாம் சைவ வைஷ்ணவ வாத சபையை நடத்த வேண்டும் அப்படின்னு தீர்மானம் பண்ணினார்கள். அதுல வைஷ்ணவர்கள் தோல்வி அடைந்தார். சிவனை தவிர உயர்ந்தவர் வேறு இல்லை, சிவாத் பரேதரம் நாஸ்தின்னு எழுதி கையெழுத்திட வேண்டும்னு தீர்மானம் பண்ணார்கள். அதுல கலந்து கொள்ள ராமானுஜரை நாம் அழைக்க வேண்டும்னு முடிவு செய்தார்கள். இதை அறிந்த கூரத்தாழ்வான் ராமானுஜரிடத்திலே சென்று, நீங்கள் அந்த இடத்துல வருவது உசிதமாகாது, நான் போய் வருகிறேன்னு சொல்லி சபைக்கு சென்றார். ராமானுஜரும் திருதண்ட காஷாதி காஷாயாதிகளையெல்லாம் கூரத்தாழ்வான் தரித்து கொள்ள ராமானுஜர் வெள்ள சாத்தி கொண்டு சீடர்களோடு ஸ்ரீரங்கத்தை விட்டே திருவரங்கத்தை விட்டே பெயர்ந்து சென்றார். ராமானுஜர் முதலியாண்டான் உள்ளிட்ட சீடர்கள் எல்லாம் வெள்ள சாத்தி கொண்டு மேல் நாட்டுக்கு கிளம்பினார்கள். அதான் மேலக்கோட்டைன்னு சொல்றோம். அப்படியே நடந்து நடந்து கொல்லிமலையை அடைந்தது அந்த குழு. கொல்லிமலை தொடரிலே லத்திவாடி செருக்கலை அப்படின்னு ஒரு கிராமம். அந்த கிராமத்துல சில வேடுவர்கள்லாம் அந்த குழுவை வரவேற்று உபச்சாரம் பண்ணார்கள். இங்கேயே நீங்கள் தங்கி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர்களுடைய வீட்டுக்கு அழைத்து சென்றார்கள். அந்த வீட்டில் இருந்த ஒரு அம்மையார் அவர்களை வரவேற்று முறையா வணங்கினாள். உடனே சொன்னாள், நான் அடியேன் உடையவரிடத்துல சம்ஸ்காரம் பெற்றுள்ளேன், அதனாலே தளிகை எல்லாம் செய்கின்றேன், அமுது செய்துங்கொள் அருளுங்கொள் அப்படின்னு சொன்னார். உடனே அந்த குழுவிலிடத்தில் இருந்தவர்கள்லாம், நீங்கள் எந்த இடத்துல உடையவரை சேவித்தீர்கள் அப்படின்னு கேட்டார்கள். அதற்கு அவள், இந்த கொங்கு நாட்டிலே பனிரெண்டு வருடம் பஞ்சம் ஏற்பட்டிருந்த சமயம், அப்போ ஸ்ரீரங்கத்தில் என்னுடைய கணவரோடு நான் வாழ்ந்து வந்தேன். அப்போ எம்பெருமானார் மாதுகர பிக்ஷைக்கு வரும்போது மாடியிலிருந்து பார்த்தேன். உடனே கீழே வந்து அவருக்கு பிக்ஷையும் விட்டு வணங்கினேன். அதுக்கப்புறம் சில நாள் கழித்து நாங்கள் அவரிடத்திலே சென்று பணிந்து இந்த கிராமம் மறுபடியும் செழிப்படைந்தது அப்படிங்கிறத கேட்டு அவருடைய அனுகிரகத்தின் பேரிலே நான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொன்னாள். உடையவரிடத்திலே நீங்கள் அனுகிரகம் பண்ண மந்திரத்தை மறந்து விட்டேன், அதனாலே மறுபடியும் உபதேசம் செய்ய வேண்டும்னும் கேட்டாள். உடனே உடையவரும் சமாசிரணம் செய்து அவருக்கு அவளுக்கு அருளை செய்தார் அப்படின்னு சொன்னார். நித்தியப்படி பூஜைக்கு சுவாமியினுடைய பாதுகைகளை நான் வேண்டினேன், அவரும் அதை கொடுத்தார், அதை இன்று வரை நான் பூஜைத்து வருகின்றேன்னு சொன்னார். அப்படியா அப்படின்னு கேட்ட உடனே அந்த இடத்துல உடையவர் இருக்க அந்த மந்திரத்தை கொஞ்சம் சொல்லே அப்படின்னு சொன்னார். சொல்லாவிட்டால் வைஷ்ணவர்கள்லாம் இந்த வீட்டிலே புஜிக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்ல அந்த அம்மையார் மெதுவா அவர் காதுல அவர் செய்த உபதேச மந்திரத்தை சொன்னாள். வைஷ்ணவர்கள்லாம் உங்களுக்கு உபதேசித்தவர் இங்கு இங்கு இருக்கிறாரா அப்படின்னு பாருங்கோள்னு சொன்னார்கள். ஏன்னா அங்குதான் உடையவர் எழுந்தருளிருக்கார். உடனே அவர்கள்லாம் சொன்னார்கள், இந்த அம்மையார் சொல்றது உண்மையான்னு பார்ப்பதற்காக. அத்தனை பேரையும் உற்று பார்த்த அம்மையார் ராமானுஜரை பார்த்து சொன்னார், தாங்கள்தான் அப்படின்னு நினைக்கிறேன், ஆனா அவர் திருதண்ட காஷாயம் அணிந்திருந்தார், தாங்களோ வெள்ளை சாத்தி இருக்கிறீர்களே அப்படின்னு சொன்னாள். அப்படியா, சரி, அந்த பாதுகையை எடுத்து வாருமே பார்க்கலாம் அப்படின்னு ராமானுஜர் சொன்னார். உடனே அம்மையாரும் பாதுகையை ஏந்தி வந்தார். கொண்டு வந்து கொடுத்தாள். அதை அணிந்து பார்த்த ராமானுஜர் அது சரியா இருக்கு, அதனால இது தன்னுடைய பாதுகைகள் தான் என்று சொன்னார். இப்போ அத்தனை பேரும் அமுது அருந்த வாருங்கள் அப்படின்னு அம்மையார் கேட்க ராமானுஜர் சொன்னார், என்னுடைய பாதுகைக்கு நிவேதனமான அமுத நான் புஜிப்பது அப்படிங்கிறது சரியாகாது என்று சொல்லி மற்றவர்கள்லாம் அமுது செய்ய வேண்டும்னும் பணித்தார். அவர் மாத்திரம் பால் மாத்திரம் சாப்பிட்டு உறங்கி விட்டார். அப்போ அதுக்கு பிறகு அத்தனை காரியங்களையும் முடித்த அம்மையார் தரையிலே படுத்து தூங்குவதற்கு செல்லும் முன்னே அவருடைய அவளுடைய கணவர் சொன்னார், நீ ஏன் தரையிலே படுத்து கொண்டிருக்காய் அப்படின்னு கேட்க, உடையவர் உள்ளிட்ட அத்தனை பேரும் இங்கே எழுந்தருளியிருக்கார்கள், ஆனா அவர் மாத்திரம் சாப்பிடவே இல்லை, எனக்கு வருத்தமா இருக்கு அப்படின்னு அம்மையார் பதில் சொன்னாராம். அப்படியா, என்னால ஏதேனும் ஆக வேண்டும்படி இருக்கா அப்படின்னு அந்த கணவர் கேட்டார். ஆமா, சம்ஸ்காரம் நீர் செய்து கொண்டால் நாளை அவர் நிச்சயம் உணவு அருந்துவார் அப்படின்னு இந்த அம்மையார் சொன்னாராம்.
மறுநாள் கார்த்தால இரண்டு பேரும் முறைப்படி பஞ்சசம்ஸ்காரம் பண்ணி கொண்டார்கள். அதுக்கு பின்ன அத்தனை பேருமே அங்கே அமுது செய்தார்கள் அப்படின்னு சொல்லப்படுறது. இப்படி சில நாட்களை கழித்த ராமானுஜர் அங்கேயே இருந்து அதற்கு பின்ன திருதண்டம் காஷாயம் எல்லாம் அணிந்து வெள்ளையெல்லாம் வெள்ளை சாத்துப்படியும் புறக்கணித்து ராமானுஜர் கிளம்பினார் அப்படின்னு பன்னிரண்டு வருட காலங்கள் மேல்கோட்டையிலே இருந்து பிறகு திருவரங்கத்துக்கே திரும்பினார் அப்படின்னு. இப்படி ராமானுஜரை உபசாரம் பண்ண கொங்கு பிராட்டியாரை கொண்டதுதான் இந்த கொங்கு மண்டலம் அப்படின்னு சொல்லப்படுறது. அதுல கொங்கு மண்டல சதகம் அப்படிங்கிறதுலேயும் ஒரு பாடல்ல கொங்கு பிராட்டி, கொங்கில் பிராட்டியினுடைய ஏற்றத்தை சொல்லும்படியாகவும் இருக்கு. சிவபெருமான் பரம் வேறு இல்லை அப்படின்னு கையெழுத்து போடாவிட்டால் சோழன் கழுத்தை வெட்டி விடுவான் அப்படின்னு மாறுவேடம் அணிந்து வெளியேறினார் ராமானுஜர். அப்படி அந்த ராமானுஜருக்கு தங்குமிடம் உணவு அத்தனையும் கொடுத்து ஆதரவு தந்த கொங்கு பிராட்டியார் அப்படின்னு கொண்டாடும்படியா இருக்கு. கொங்கு பிராட்டியோ பிராட்டியாரும் கொங்கு மண்டலமேன்னு. அப்படி அந்த வரலாற்றை சொல்லும்படியா சில ஸ்லோகங்கள் சொல்லப்படுறது. அது மூல ஸ்லோகங்கள் அப்படிங்கிறது கிரந்த எழுத்துக்கள் இருக்கிறதுனாலே அது தெரியப்படவில்லை. அதுல சில சொல்லப்படுறது. உடையவரினுடைய திருவடிக்குரியான பாதுகைகள் அதை பூஜிப்பவள், அடிக்கடி உத்தமமான மந்திரத்தை ஜபிக்கக்கூடியவளா இருக்காள், தமிழ் வேதங்களினுடைய தத்துவ ஞான சுடரற்றவருமான கொங்கு பிராட்டியாய் நான் நமஸ்கரிக்கின்றேன் அப்படின்னு சொல்லக்கூடியதான சில ஸ்லோகங்கள் கொங்கில் பிராட்டியினுடைய ஏற்றத்தை சொல்லும்படியாக அமைந்திருக்கிறது. அப்படி எம்பெருமானார் தர்சனம் என்னும் கொண்டாடும்படியாக அமைவதற்கு குரு பரம்பர பிரபாவத்திலே இளையாழ்வார் வைபவத்திலே இந்த கொங்கில் பிராட்டியார், கொங்கிலாச்சான், கொங்கு பிராட்டியார் அவை அவர்களினுடைய ஏற்றத்தையும் நாம் அனுபவிக்கும்படியாக பூர்வர்கள் நமக்கு காட்டி கொடுத்திருக்கிறார்கள். ராமானுஜரனுடைய பாதுகையை தவிர தனக்கு வேறு ஒன்று உத்தேசமில்லை என்று வாழ்ந்தவர்களான கொங்கிலாச்சான் கொங்கு பிராட்டியாரினுடைய திருவடிகளைத்தான் நாம் ஸ்மரிப்பது.
ராமானுஜர் ஸ்ரீரங்கத்திலிருந்து மேல்கோட்டைக்கு செல்லும் போது கொங்கு பிராட்டியாரை சந்தித்த சரியான இடம் எது அப்படின்னு பல சர்ச்சைகள் ஆராய்ச்சிக்கு பிறகு கொங்கிலாச்சான் திருமாளிகை வரலாற்று புத்தகங்கள் அதிலிருந்து சொல்லப்பட்டது எதுன்னா ஷெல் லத்துவாடின்னு செருக்கலை கிராமமே. அது வேலக்குண்டம்பட்டி அப்படிங்கிற இடத்துக்கு பக்கத்திலையும் நாமக்கல் திருச்செங்கோட்டுக்கு நடுவில் இருக்குன்னும் சொல்லப்படுறது. கொங்கிலாச்சான் திருமாளிகை வரலாற்று புத்தகங்கள்ல அப்படி கொடுக்கப்பட்டிருக்கு என்று சொல்லப்படுறது. ஆக ஆவணி கேட்டை கொங்கிலாச்சான் திருநக்ஷத்திரத்துல கொங்கிலாச்சான் கொங்கு பிராட்டியாரினுடைய திருவடிகளை ஸ்மரித்து கொண்டு அவர்களினுடைய வழிகாட்டுதலின்படி ராமானுஜரனுடைய திருவடிகளை நாம் பெறுவோம் என்று இந்த பதிவு. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.